வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை அந்த வழக்குல வந்து தொடர்ச்சியா நிறைய குற்றவாளிகள்னு சொல்லிட்டு கைது பட பார்க்க முடியுது. இந்த நிலையில வந்து இப்ப சமீபத்துல மலர்கொடி, அஞ்சலை இவங்களெல்லாம் வந்து கைது பண்ணியிருந்தாங்க. அவர்களோட விசாரணையிலையும் கூட நிறைய விஷயங்கள் வெளிவர்றதை பார்க்க முடியுது. இப்போ இவர்களுடைய கைது, மலர்கொடி, அஞ்சலை இவர்களுடைய கைது, அது பின்னணியில இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்னன்னு பாக்குறீங்க சார்?
முதல்ல ஒரு 8 பேர் மட்டும் கைது செய்யப்பட்ட போது இது வந்துட்டு ஒரு ஒரு குழுக்களுக்கு இடையிலான மோதல், இன்டர் குரூப் ரைவல்ரின்ற அந்த மாதிரி ஒரு குழுக்களுக்கு இடையிலான ஒரு மோதலாக தான் நம்ம பார்த்தோம் அது. ஆனால் அதனுடைய அந்த இன்வெஸ்டிகேஷன், ஆனால் நம்ம ஒரு விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தோம். இன்வெஸ்டிகேஷன் போகணும், அவசரப்பட்டு பேசக்கூடாது அப்படின்றதுல நம்ம உறுதியாக இருந்தோம். அந்த இன்வெஸ்டிகேஷன் பார்த்திங்கன்னா ஒரு 10 பிரிவுகளை வச்சுக்கிட்டு காவல்துறை ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. கம்ப்ளீட்டாக இதனுடைய ஒட்டுமொத்த பரிமாணத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. உள்ள இன்னும் விரிவடைஞ்சிக்கிட்டே போகன்றாங்க, இன்னும் நிறைய பேரை தேடுறன்றாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல இன்வெஸ்டிகேஷனில் அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி எதுன்னா அப்படின்னா ஒரு முன்னேற்றம் என்னன்னா, இதில் பணம் கொடுக்கப்பட்டிருக்குது. 50 லட்ச ரூபா பரிமாறினதுக்கான அந்த டிரான்சாக்ஷன் எல்லாம் பிடிச்சி தான் இந்த லாயரை பிடிச்சிருக்கிறாங்க. மலர்கொடி அப்படின்ற ஒரு லாயரை பிடிச்சிருக்காங்க. அப்புறம் அதை கொடுத்தவரை பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை யார் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தவர், அவர் உள்ளே இருக்கிறாரு சிறையில் அப்படின்றது தெரிஞ்சிருக்குது. இப்போ அவரை எடுத்து கொண்டு வந்துட்டு விசாரணைக்கு எடுக்க போகிறாங்க. புரியுதுங்களா? நீதிமன்ற காவல் எடுத்து, போலீஸ் காவல் எடுத்து விசாரணை பண்ண போகிறாங்க. ஸோ ஒரு நேரத்தில் வெறும் 8 பேராக இருந்தது, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 15 பேருக்கு மேலே ஆகிப்போச்சு. ஒருத்தர் மட்டும்தான் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதை நம்ம தவறுன்னு நம்ம சொல்லிட்டோம், கண்டிச்சிட்டோம். இப்போ விஷயம் என்னென்னா, இந்த கைதுகள்லேருந்துட்டு புலப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, ஆர்கனைஸ்டு கிரைம் வந்துட்டு தமிழ்நாட்டில் பலம் பெற்று இருக்கிறது. நம்ம அந்த ஆட்சிக்கு எதிராக குற்றச்சாட்டு அந்த புடலங்காயெல்லாம் கிடையாது. ஆர்கனைஸ்டு கிரைம் வந்துட்டு பலம் பெற்றிருக்கிறது, நன்றாக வளர்ந்திருக்கிறது. இது காவல்துறை அரசும் தோல்வியே. எல்லாரும் 2 கொலை பண்ணவன், 5 கொலை பண்ணவன், மற்ற வழக்குகள்லாம் இருக்கிறவன் எல்லாரும் வெளியில இருந்தாங்க, இவர் 5 முறை கூண்டாசுல இருந்தான்றாங்க. அது என்ன கூண்டாசு? ஒருத்தன் ஒரு குற்றச்செயலில் ஈடுபட்டான், குற்றச்செயலில் ஈடுபட்டவனுக்கு எதிராக வழக்கு பதிவு பண்ணுறீங்க, விசாரணை பண்ணுறீங்க, ஆதாரங்களை கொண்டு வரீங்க, சாட்சிகளை கொண்டு வரீங்க, பிறகு நீதிமன்றத்தில் சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணுறீங்க. அது சரியாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னம்னா தண்டனை பெற்று உள்ள 7-8 வருஷம் இருப்பான். கூண்டாசுன்றது ஒரு வருஷம் போயிட்டு உள்ளே வெளில வர்றது தானே. இந்த கூண்டாசில் போயிட்டு உள்ளே இருக்கிற மற்ற ரவுடிகளோடலாம் எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கிட்டு ஒரு கூட்டணி அமைச்சுக்கிட்டு வெளில வராங்க. தேர்தலில் ஜெயிச்சுட்டு வந்துட்டு ஆட்சி பிடிக்கிற மாதிரி அவங்க வெளில வராங்க. அப்படி தானே நடந்துட்டு இருக்கு. அப்போ கூண்டாஸ்ன்றது ஒரு வழிமுறை கிடையாது. அது தமிழக காவல்துறையும் தமிழக அரசும் உணரணும்.
அப்போ சரியாக செய்யலை, காவல்துறையினுடைய நடவடிக்கை சரியான கோணத்தில் செய்யப்படலை. ஒரு மாதிரி பிடிச்சி தூக்கி உள்ளே வச்சிடுறது, உள்ளே வச்சுட்டு அவங்கள உள்ளே இருக்கிறாங்கன்னு சொல்ல வேண்டியது இது கிடையாது. குற்றச்செயல் புரிந்தவர்கள் ஏன் தண்டிக்கப்படலைன்றதை கேள்விக்குறி. கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம், இவங்க ஜஸ்டிஸுக்கு கொண்டு போகல அப்படின்னு தெரியுது, நீதிமன்றத்தினுடைய பார்வைக்கு கொண்டு போகலன்றது தெரியுது, சரியாக கொண்டு போகலன்றதும் தெரியுது. அப்போ அதுதான் இந்த மாதிரியான ஒரு கிரைம் இவ்வளோ தூரம் வந்திருக்குது. புரியுதுங்களா? எப்போவோ நடந்த கொலைக்கு இப்போ பழி வாங்குறாங்க, எல்லாரும் ஒன்றா சேர்ந்தாங்க அப்படின்னு ஒரு குற்றத்தை மையப்படுத்தியே பேசுகிறாங்க. அது வல்ல, கூலிப்படையினுடைய இன்வால்மெண்ட் இருக்குது. ஏன்னா அந்த பொன்னைபாலு என்ன சொல்கிறாரு அப்படின்னம்னா, நாங்கள் 5 முறை அட்டம்ப்ட் பண்ணோம், ஆனால் திட்டம் போட்டோம், ஆனால் முடியலை, ஏன்னா ஆட்கள் பற்றாக்குறை அப்படின்றாரு. ஆள் பற்றாக்குறைன்னா வாங்க முடியலன்னு அர்த்தம். கூலிப்படையினரை வந்துட்டு காசு கொடுத்து வாங்க முடியல, அப்புறம் காசு வந்துருக்குது, அப்புறம் எல்லாரும் சேர்ந்து செய்கிறாங்க. அப்போது இது வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த பின்னணி எல்லாம் எது என்னன்றது இன்வெஸ்டிகேஷனுக்கு விட்டுருவோம். ஆனால் நடந்தது கிரைமில் இன்வால்வ் ஆகியிருக்கக்கூடிய, ஈடுபட்டிருக்கக்கூடிய இவங்க எல்லாம் பார்த்தோம் அப்படின்னம்னா இவங்க எல்லாருமே ரொம்ப அமைப்பு ரீதியாக செயல்பட்டுருக்கிறாங்கன்றது நல்லா தெரியுது. இதில் எல்லா அரசியல் கட்சியிலும் இருக்கிறாங்க. பிரபல அஞ்சலை அப்படின்னம்னா ஆனால் அவங்க பாஜக இருக்கிறாங்க, இன்னொருத்தர் திமுகவினுடைய இலக்கிய அணியினுடைய சேர்ந்த ஒரு அவருடைய புள்ள, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அஇஅதிமுகவினுடைய இப்படிலாம் யாராவது இருக்காங்க. அதெல்லாம் கட்சியெல்லாம் கிடையாது, அரசியல்லாம் கிடையாது. ஆக என்னன்னா இது கிரைம், காவல்துறை 2 பேரும் சம்பந்தப்பட்டது. இதில் காவல்துறை சரியான நடவடிக்கைகளை கடந்த காலங்களில் மேற்கொள்ளவில்லை என்பதற்கு அத்தாட்சி இப்படிப்பட்ட குழுக்களினுடைய இந்த கிரைம், அந்த கிரிமினலுடைய வளர்ச்சி. அதான் ரொம்ப முக்கியமாக நான் இதில் சுட்டி காட்ட விரும்புகிறது அதுதான். அப்போது நீங்கள் வந்துட்டு உங்களுடைய செயல்பாட்டை மாற்றிக்கணும். இது என்கவுண்டரில் பண்ணுறதுனால இதெல்லாம் வந்துட்டு சும்மா ஒரு டைவர்ஷன். 180 பேர் என்கவுண்டர் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும். எவ்வளோ பேர் என்கவுண்டர் பண்ணுவீங்க? முதல்ல என்கவுண்டர்ன்றது ஒரு வழிமுறையே கிடையாது. அப்போ அது வந்து ஜஸ்டிஸ் சிஸ்டத்தை வந்துட்டு சாவடிக்குது. அது ஒருத்தரை பிடிச்சி கொண்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்தி அவர் செய்த குற்றத்திற்கான தண்டனை அப்படின்ற ஒரு இடத்த அல்லது அவன் திருந்துறதுக்கான வாய்ப்பை அது அடிச்சிடுது. அது தப்பு. அது நாங்கள் ஒன்றும் வேணும்னு செய்யல, அவன் அட்டாக் பண்ணும்போது அதெல்லாம் சும்மா போச்சு. அது கரெக்டாக நீங்கள் நெஞ்சில் தான் பார்த்து சுட்டுறீங்க, காலிலெல்லாம் சுட்டுக்கிட்டுலாம் பிடிக்கிறது இல்லை. இப்படியெல்லாம் நடக்குது, ரைட்டுங்களா? அப்போது இங்கே என்ன கவனிக்கணும் அப்படின்னோம்னா, இவங்க லீனியண்ட்டாக இருந்துட்டு இவங்களுக்கு மேலே ஒரு குற்றச்சாட்டு அழுத்தம் வரும்போது, காவல்துறைக்கு ஒரு அழுத்தம் வரும்போது இவங்க என்கவுண்டருக்கு போகிறாங்க. ஸோ இது நல்லா புரியுது, இது ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. ஒரு வழக்கில் நீங்கள் சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணீங்கன்னா உடைக்க முடியாத அளவுக்கு ஒரு சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணணும். அதுக்கு பிறகு தான் போலீஸ். நான் குற்றத்தை தடுத்துட்டேன், எல்லாரையும் பிடிச்சிட்டு வந்துட்டுருக்கேன், வாக்குமூலத்தை வாங்கிட்டேன், இதெல்லாம் இல்லை. சார்ஜ் ஷீட்டை நீங்கள் ஃபைல் பண்ணணும் பவர்ஃபுல்லாக. நான் கடந்த காலத்தில் பார்த்துருக்கேன், அப்படியாப்பட்ட இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாம் சிலர்லாம் சார்ஜ் ஷீட்டை போட்டாங்கன்னா நல்லா உடைக்கவே முடியாது அப்படின்வாங்க. அவ்வளோதான், அதோட சிறை தான் அவனுக்கு. போன 7 வருஷம், 8 வருஷம், 9 வருஷம், 5 வருஷம் எல்லாம் உள்ளே இருக்கிறவன் தான் இதில் ஈடுபட்டிருக்கிறான். அப்போது அப்படி சிறையில் சிறை தண்டனை பெற்றவனே இதில் ஈடுபடுறான்னா சாதாரண ஒரு வருஷம் உள்ளே இருந்தவன் கூண்டாசில் இருந்தவன என்ன மல்ல பண்ணுவான்? ஸோ உள்ளே இருந்துக்கிட்டு ஒரு திட்டத்தோடு தான் அவர் வெளில வருவார். இதெல்லாம் யார் பின்னாடி இருந்துட்டு வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறது? எவ்வளோ உளவு பிரிவை போட்டு நீங்கள் வந்துட்டு இதில் இவங்களெல்லாம் வாட்ச் பண்ணுவீங்க? எனவே அப்போ இங்கே செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, இந்த ஆர்கனைஸ்டு கிரைம் அப்படின்றதும் இவங்களுக்குள்ள ஒரு கூட்டணின்றதும் பரவலாக பலம் பெற்றிருக்கிறது. இது இங்கே மட்டும் இல்லை, மற்ற மற்ற இடங்கள்ல இருந்துலாம் இருக்கும். இன்னும் இந்த இன்வெஸ்டிகேஷனில் இன்னும் அது புலப்படும் அப்படின்றது அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு காவல்துறை தனது கடமையை சரியாக செய்திருந்தால் இப்படியான பெரும் படுகொலைகள் இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. சுத்தமாக இருக்காதுன்னு நான் சொல்ல வரல, இருக்கத்தான் செய்யும். இண்டிவிஜுவல் குற்றச் செயல்கள் எல்லாம் வேற, கௌரவ கொலை இந்த மாதிரி எல்லாம் வேற. ஆனால் அந்த மாதிரி ஆர்கனைஸ்டு கிரைம் அப்படின்றது சமூகத்தை அச்சுறுத்தக்கூடியது. அது இப்படியே வளர விட்டீங்கன்னா ஒரு கட்டத்தில் அது வந்துட்டு ஒரு மாஃபியாவாயிடுச்சு அப்படின்னோம்னா அது எல்லா இடத்துக்கும் உள்ளே வந்து நிற்கும். கடைக்காரங்கள்லாம் வந்துட்டு மாமூல் வசூல் பண்ணுவாங்க. கடைக்காரங்களுக்கு கொண்டாந்து கொடுக்குற அளவுக்குலாம் ஆகிடும் அது. அப்புறம் அந்த இடத்துல நிற்கக்கூடிய அரசியல் கட்சி வேட்பாளர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட போயிட்டு தாதா கிட்ட போய் நிற்பார். இதெல்லாம் மும்பையில் ஆச்சு, இங்கேயும் ஆச்சு. தமிழ்நாடு போலீஸ் அதை கண்ட்ரோல் பண்ணிடுச்சு. தமிழ்நாட்டு அளவில் வந்துட்டு அலையன்ஸ் போட்டுக்கிட்டு 2 பெரிய குரூப் ஆனாங்க ரவுடிகளெல்லாம். அதெல்லாம் ஒடுக்குனா தான் தமிழ்நாடு காவல்துறையினுடைய சாதனை இன்றைக்கி இருக்குது. அப்படியேப்பட்ட காவலர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க, அதிகாரிகள்லாம். எனவே இங்கே கவனிக்க வேண்டியது தமிழக அரசும் தமிழக முதல்வரும் இந்த ஆர்கனைஸ்டு கிரைம்னுடைய விங்ஸை ஃபுல்லாக வெட்டி வீழ்த்தி சம்மந்தப்பட்டவன் மேலே இருக்கக்கூடிய கேஸை விசாரணை நடத்தி தண்டித்து தூக்கி உள்ளே போடணும். அதான் ரொம்ப முக்கியம். அது செய்யாமல் இப்படியான இப்போ இது அரசியலுக்கு ஒரு அச்சுறுத்தல் தானே. இப்படி ஈடுபடுறவங்க வந்துட்டு எந்த அரசியல்வாதியை வேணாலும் அவங்க போட்டு தட்டு போயிட்டே இருக்கலாமே. எல்லாருக்குமே அது அச்சுறுத்தல் தான். அப்புறம் வியாபாரிகள், அப்புறம் இவங்க கடத்தலுக்கு வருவாங்க, ஆள் கடத்தலுக்கு வருவாங்க. எதுவுமே கிடைக்கலன்னா ஆள் கடத்தல் வருவாங்க. அப்போ ஸ்கூலுக்கு போகக்கூடிய பிள்ளைங்களை இப்போ அதான் ஒன்று நடந்திருக்குது. துப்பாக்கி முனையில் 2-3 நடந்திருக்கு சொல்லலாம். அப்புறம் இது என்ன பண்ணும், இது தனக்கு வேலை இல்லாதப்போ இதை பண்ணும், போதைப் பொருளை விற்கும். அப்புறம் அது ஒரு பெரிய ரிங் ஆகும், ரைட்டுங்களா? அப்புறம் கடலில் இருந்துக்கிட்டே வந்துட்டு நிலத்தில் எல்லாரும் இயக்குவாங்க.
இதெல்லாம் நடக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கப்பலில் வந்துட்டு விழா கொண்டாடுவாங்க, என்ன வேணாலும் நடக்கும். ஸோ முதல்ல இதெல்லாம் அடித்து உடச்சி சமூகத்தில் அமைதி ஏற்படுத்தணும்னா இதான் ரொம்ப முக்கியமானது.
இப்போ ஒரு தேசிய கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், மாநில தலைவராக இருக்கக்கூடியவருக்கே இந்த நிலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. இந்த கொலை வழக்குல தான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இப்போ திமுக அரசின் மேலையும் காவல்துறையினர் மேலையும் வந்து நிறைய கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. அதுலேயுமே கூட இப்போ காவல்துறையினரும் நிறைய மாற்றங்கள் வந்து நடந்திருக்கிறதெல்லாம் பார்த்தோம். இந்த நிலையில வந்து தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கான தீர்வும் வந்து அரசாங்கம் வந்து அதுக்கான ஆக்ஷனும் எடுத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் இன்னுமே கூட ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்குல வந்து இப்போ 20, கிட்டத்தட்ட 20 தொடுது குற்றவாளிகளோட எண்ணிக்கை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரு ஒரு விசாரணையிலையும் இந்த முடிச்சுகள் அவுக்கிற மாதிரி ஒரு ஒரு ஆள் ஆட் ஆகிட்டே வராங்க. ஆனால் இன்னுமே உண்மையான பின்னணிங்கிறது வந்து கண்டறியப்படலை. இந்த கேஸை வந்து நீங்கள் சிபிஐக்கு மாற்றுங்க, அப்பதான் உங்களுக்கு பதில் தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இன்னுமே நம்பிக்கை இல்லை காவல்துறையினர் மேல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
அது தமாஷு. சிபிஐனா யார்? தமிழ்நாட்டினுடைய இந்த இவங்க யார்? சிபிசிஐடினா யார்? இவங்களோட அவங்க குவாலிஃபைடா, மோர் குவாலிஃபைடா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு சிபிஐ பற்றி நல்லா தெரியும், அதெல்லாம் வேண்டாம். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னோம்னா, இப்போ இந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பித்து 5ஆம் தேதி, இப்போ 15 நாள் ஆகிப்போச்சு, அவ்வளோதானே. இதுக்குள்ளே இவ்வளோ எதிர்பார்க்குறீங்க? அவ்வளோ வேகமெல்லாம் முடியாது. இதுவே ரொம்ப ஃபாஸ்ட்டுன்னு நான் ரொம்ப வேகமாக செயல்படுறாங்கன்னு. முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கணும், காவல்துறைக்கு உரிய நேரத்தை கொடுக்கணும். இதனுடைய பின்னணி என்ன, அது என்ன, இது என்ன அப்படின்னு நம்ம என்ன கேட்டு கதையாக எழுத போகிறோம்? ஒன்றும் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் துல்லியமாக ஒரு பக்கம் ஆதாரம் இருக்கணும், இன்னொரு பக்கம் ஆதாரம் அப்படின்னா உங்களுக்கு என்னென்னு தெரியும், டிரான்சாக்ஷன், அது இது, ஆயுதம் பயன்படுத்தப்பட்டது எல்லாத்தையும் கொண்டாந்து சரியாக வைக்கணும். இன்னொரு பக்கம் சாட்சிகளை கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு கேஸை பலப்படுத்தி சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணணும். ஸோ அது அவ்வளோ சாதாரணமான விடயம் கிடையாது. இது மாநில தலைவராக தேசிய தலைவராக அதெல்லாம் அப்புறம். படுகொலை இப்போ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த விக்டிம்னுடைய இந்த நிலைக்கு என்ன காரணம், யார் பின்னணி, யாரெல்லாம் இருந்தாங்க, யார் ஈடுபட்டாங்க, கம்ப்ளீட்டாக அந்த ரிங்கை உடச்சி பஸ் பண்ணி கொண்டாந்து வைக்கணும். வச்சு அவ்வளோ பேரும் தண்டிக்கப்படணும். அப்போ தண்டிக்கப்படும் போது தான் அதுக்கு வந்துட்டு அது போட்டுட்டு இருக்கிற பட்டைக்கான மரியாதை. நம்மளுதுன்னா பத்திரிகையாளர்கள் நம்ம பேசுவோம், ஒரு 4 நாள் தொடர்ந்து அந்த மாதிரி இதை பற்றி செய்தி வரலன்னா விட்டுட்டு நம்ம அடுத்த பிரச்சனையை பேசுவோம். தெரியாத நம்மளுடைய ஊடகத்தை பற்றி. அதனால் அது கிடையாது விஷயம். விஷயம் என்ன அப்படின்னோம்னா, அவங்களுக்கு வந்துட்டு அமைதியை நிலைநாட்டணும் அப்படின்னோம்னா இது கம்ப்ளீட்டாக வந்துட்டு இந்த இது ஒரு பெரிய வீச்சலாக இது நடக்கணும். இது ரெண்டு, ஒன்று ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தொடர்பானது, இன்னொன்று பொதுவாக ஆர்கனைஸ்டு கிரைம், அதுக்கு எகெயின்ஸ்டாக வந்துட்டு வேலை செஞ்சு இன்வெஸ்டிகேட் பண்ணி புலனாய்வு பண்ணி சம்மந்தப்பட்டவங்களெல்லாம் தண்டித்து உள்ள தூக்கி போடணும். இது ரெண்டு ஆங்கிள் அவங்க வேலை செஞ்சாகணும். அதனால் இதில் பொறுமையாக அவங்க கொடுக்கக்கூடிய விடயங்களை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த செய்தியை சொல்கிறது தான் சரியானதாக இருக்கும்.
அதான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்குல வந்து காவல்துறையினர் வந்து ரொம்ப தீவிரமா விசாரணை எல்லாம் மேற்கொண்டு நிறைய உண்மைகளை நாளுக்கு நாள் வெளிக்கொண்டு வராங்க, மக்கள் கிட்ட சொல்றாங்க அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. இந்த நிலையில வந்து இப்போ உளவுத்துறை வந்து ஒரு தகவல் சொல்லியிருக்கு, கட்சி தலைவர்களுக்கெல்லாம் வந்து கொலை மிரட்டல் வரும், இல்ல அவங்க உயிருக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இப்போ வெளிவருது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இல்லை, அவங்க சொல்கிறாங்க. இப்போ கூட ஜான் பாண்டியன் சொல்லியிருக்காரு, எனக்கு கூட அச்சுறுத்தல் இருக்குன்னு. அப்படி சொல்லக்கூடியவங்ககிட்ட போய்ட்டு விசாரணை நடத்தி அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கலாம். ஒரு ஆர்ம்டு கார்டு ஒருத்தர் கொடுக்கலாம். அந்த ஆர்ம்டு கார்டு வந்துட்டு முன்னாடி உட்காந்துட்டு இருக்க போகிறாரு. இவர் இறங்குறதுக்கு முன்னாடி அவர் இறங்கிட போகிறாரு. இறங்கிட்ட உடனே ஒரு பின்னாடியில் இருக்க போகிறாரு. ஸோ அவர்கிட்ட அட்டம்ப்டே பண்ண முடியாது. ஏன்னா அவருக்கு தேவை ஒன்றே ஒன்று தான், லாக் பண்ணிட்டு அமுகினார்னா டர் முடிஞ்சு போச்சு, 10 பேர் எகிரிடுவான் எதிரில் இருக்கிறவனெல்லாம். அதனால் அது ஒன்றும் பண்ணவே முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ரொடெக்ஷனை வந்துட்டு கொடுக்குது. ஆனால் இவங்க கேட்குறாங்களான்றது ரொம்ப முக்கியம். பொதுக்கூட்டத்தில் பேசுறதில்ல, இவங்க எழுதி எனக்கு இந்த மாதிரியான ஒரு அச்சுறுத்தல் இருக்குது, இந்த அச்சுறுத்தல் வந்துட்டு எனக்கு நீங்கள் பாதுகாப்பு அளிக்கணும்னு சொன்னால் அப்படியான ஒரு பாதுகாப்பை வந்துட்டு கொடுக்கக்கூடியது காவல்துறை. அப்படி கொடுக்கலன்னா இவங்க நீதிமன்றத்தில் போயிட்டு அதே சொல்லலாம். விளங்குதுங்களா? நீதிமன்றத்தில் சொல்லி எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க சொல்லி கேட்கலாம். கோர்ட்டு சொல்லணும், அவர் கொடுங்க அப்படின்னு சொல்லணும். புரியுதுங்களா? எவ்வளோ காலம் வரைக்கும் அப்படின்றது. அதுக்கப்புறம் அதில் காவல்துறை உளவு பிரிவு வச்சு அதெல்லாம் கண்காணிச்சு அதெல்லாம் பார்த்துக்கும். ஸோ அவசியம் அப்படின்றது யார் உணர்றாங்களோ அவங்க தான் முதல்ல நாடணும். எல்லாருக்கும் இவருக்கு என்ன அச்சுறுத்தல் இருக்குதுன்னு அவங்க சொல்ல முடியாது. நீங்கள் என்ன இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாருக்கும் ஒரு முகம் இருக்க போகிறதில்ல, இன்னொரு முகம் இருக்குது. ஒரு நல்ல முகம், ஒரு கெட்ட முகம். புரியுதுங்களா? 6 முகம்லாம் இருக்குது, 7 முகம்லாம் கூட இருக்குது. அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஒரு மணல் முகம், ஒரு போதை முகம், ஒரு கடத்தல் முகம், ஒரு இன்னொரு கிரைம் முகம், இன்னொரு மிரட்டல் முகம், அப்புறம் ஒரு எம்எல்ஏ முகம், அப்புறம் இப்படியே போய்கிட்டே இருக்கும். எல்லாம் ராவணனுக்கு மேலே மிஞ்சி போயிடும். அதெல்லாம் பற்றிலாம் பார்த்துட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம அங்கே கிடையாது. நீ சொல்லு, உனக்கு அச்சுறுத்தல் இருக்கா, நான் தரேன் அப்படின்னு. இவங்களுக்கு என்னன்னா இவங்களுடைய நடவடிக்கை அவன் கண்காணிப்பான். சும்மா இருப்பானா? துப்பாக்கி வச்சுட்டு அப்படியே தூங்குவானா? விழிப்போடு இருக்கணும் இல்லை, இவர் யார் வந்து சந்திட்டு போகிறாங்க அப்படின்ட்டு அவன் நேரம் வந்துட்டு டியூட்டி முடிஞ்சிடுச்சு, அடுத்த டியூட்டி முன்னா ரிப்போர்ட்டு கொடுறேன் அப்படின்னா சரியாக போச்சு. அப்போ அதுக்கு இவங்க பயப்படுவாங்க. இவங்களுடைய ஆர்கனைஸ்டு கிரைமில் இவங்க ஈடுபடுறவங்களா இருந்தாங்கன்னா இவங்க பயப்படுவாங்க. ஓ, கூடவே இருக்கிறான், என்ன பண்ணுறது நம்ம, என்னன்னா எப்போ பார்த்தாலும் கூட அவன் துப்பாக்கி வச்சு நிற்கிறான் அப்படின்வான். அவன் என்ன இவர் அண்ணன்னு சொல்லுவான். அப்படிதானே ஒருத்தர் இருந்திருக்கிறான் திருமலன்றவன், இவரோட அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு எனக்கு தொட்டு கூட்டினான் குடிக்கிறதுக்கு அப்படிலாம் சொல்லியிருக்கிறான். அவன் தான் ஃபுல்லாக இவரை வந்துட்டு காட்டி கொடுத்துருக்குறான். இந்த மாதிரி இந்த நேரத்தில் வருவார், அவருடைய துப்பாக்கி இப்போல்லாம் வச்சிருக்க மாட்டார் அப்படின்ற வரைக்கும் அவன் தகவல் கொடுத்துருக்குறானா. இது அவ்வளோ இன்வெஸ்டிகேஷனில் தானே வெளில வந்துச்சு. காவல்துறை குற்றச்சாட்டக்கூடியவங்களுக்கு சொல்கிறேன், இது அவ்வளோத்தையும் அவங்க தானே சொல்கிறாங்க.
So this is what is very important. அதாவது ஒரு காவல்துறைக்கு வந்துட்டு உண்மையான அந்த இடத்த கொடுத்துரு. இப்போ நம்மளாம் போஃபோஸ் பீரங்கி பேர ஊழல் வழக்கை வந்துட்டு சிபிஐ விசாரிக்கும் போது ஒரு ஒரு நாளும் போட்டோம். கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வந்து நீட்டினாங்க நீதிமன்றத்தில். அவன் தூக்கி அடிச்சு எல்லாரையும் விடுதலை பண்ணிவிட்டான். இதான் ஜிபிஐ. நமக்கு தெரியாத ஜிபிஐ என்ன பண்ணும், இடி என்ன பண்ணும் அப்படின்லாம் எல்லாம் தெரியும். 69 வயசான பத்திரிகையாளன் தான், எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் உட்காந்துட்டு இருக்கிறேன். எனவே இந்த காவல்துறை சிபிசிஐடி அதற்குரிய தலைமைத்துவம் அங்கங்கே வேணும். உதாரணத்துக்கு சிட்டி போலீஸ் கமிஷனர், டிஜிபி இவங்கெல்லாம் ஒரு சரியான ஒரு மனநிலையில் இருந்துட்டு சதா தங்களுடைய டியூட்டி பவுண்ட், அதான் சொல்லுவாங்க, தங்களுடைய கடமை உணர்ச்சியோடு அவர்கள் செயல்பட்டார்கள் என்றால் தடுத்து நிறுத்தி தமிழ்நாட்டில் வந்துட்டு ஒரு 95% கிரைம்லெஸ் ஸ்டேட்டை மாற்றிடலாம்.
இப்போ சமீபத்துல வந்து உளவுத்துறை கொடுத்திருக்கக்கூடிய ரெண்டு செய்தி அப்படிங்கிறதுல இன்னொன்னானது என்னன்னா, இப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு காரணமானவர்களும் வந்து படுகொலை செய்யப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வேற பார்க்க முடியுது. இது வந்து பழிவாங்கல்ங்கிறது வந்து சரியான போக்கு.
ஐயா அதெல்லாம் வந்துட்டு ரவுடிகளுடைய அந்த அவர்களுடைய வீர வரலாற்றில் இதெல்லாம் சகஜம்தான். எங்கே அடிச்ச, ஏன்னா அவனுடைய ட்ரேட் அதில் தானே இருக்குது. இன்னொருத்தன் அடிச்சான்னா அவனை போட்டவன் ஒரு போட்டார் பற்றியா அப்படின்றது தான் இவருக்கு கிரீடம். அப்படிதான் அவன் செய்வாங்க. சரி, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு காலகட்டம், நான்லாம் வந்துட்டு ஒரு 15-20 வயசு பையனாக இருந்தபோது, நான் கல்லூரி படிப்பில் இருந்தபோது நான் பார்த்த காவல் அதிகாரிகளுக்கும் காவல் துறையினுடைய பலமும் வீரியமும் இப்போ இல்லைன்னு என்னால் துணிஞ்சு சொல்ல முடியும். அவ்வளோதான், அதோட நான் நிறுத்திக்கிறேன். நான் வந்துட்டு காவல்துறை இந்த வில்லனா பார்க்குற பார்வை அதெல்லாம் எனக்கு கிடையாது. ஆனால் சிறைச்சாலைகளோட விசாரணை, இது காவல் நிலைய விசாரணை மரணங்கள், அப்புறம் இந்த என்கவுண்டர், அப்புறம் வந்துட்டு இந்த முரட்டுத்தனமாக நடந்துக்கிறது, இதை மூணுத்தையுமே நான் எதிர்க்கிறேன். இதை செய்யக்கூடியவன் கட்டாயம் சரியான போலீஸ்மேனாகவே இருக்க மாட்டான். சம்பாதிக்க வந்தவனாக தான் இருப்பான். அவனுக்கு தான் மிரட்டல் தேவை. இந்த கட்டுப்படுத்தி அந்த கிரைம், நான் கிரைமை கட்டுப்படுத்துகிறவன் அப்படின்ற போலீஸ் வந்துட்டு மிக அழகாக இன்வெஸ்டிகேட் பண்ணி ஆதாரங்களை கொண்டாந்துட்டு எவிடன்சஸை வச்சு அடிச்சு தூக்கி தூக்கி உள்ள வச்சுருவான். சரி சரி, க்ளீனாக எடுத்துருவான். ஒரு ஒரு வார்த்தை அவனுக்கு பொருள் உள்ளது, அவனுக்கு இன்வெஸ்டிகேட் பண்ண தெரியும். இது இன்வெஸ்டிகேட் பண்ண தெரியாத மக்கட்ட இருக்குது இல்லையா, அதான் அந்த இதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு அது வரும். அது அதெல்லாம் பார்த்துருக்குறேன். அது கூட சொல்லுவாங்க ரவுடி போலீஸு கேடி போலீஸ்லாம் கூட சொல்லுவாங்க. அது வேற. முன்னாடி எல்லாம் ஒரு டெரராக இருந்தாங்க. ஒருத்தர் அப்படியே கரெக்டாக பிக்கப் பண்ணி தூக்கிடுவாங்க. தூக்கிட்டு அந்த நெட்ஒர்க்கே பஸ்ட் பண்ணிவிடுவாங்க. இதே தமிழ்நாட்டுடைய காவல்துறை வந்துட்டு ஒரு இடத்துல கூட கஞ்சா விற்க முடியாத நகரமாக சென்னையை மாற்றினாங்க ஒரே வாரத்தில். எனக்கு தெரியும், ஒரு பத்திரிகையாளர் தான், புரியுதுங்களா? ஆர்டிஎக்ஸ் அவ்வளோ தூரம் வெளில வச்சது, கோவை குண்டு வெடிப்புக்கு பிறகு மெட்ராஸு குறி வச்சிருந்தது, அவ்வளோத்தையும் தூக்கி காலி பண்ணார் ஒரே ஒரு போலீஸ் கமிஷனர் பை நேம் துரை.
அது இருக்கிறாரா இல்லையான்னு தெரில. பட்டு நான் எப்பொழுதுமே வந்துட்டு என்னோட அனுபவத்தில் நான் பார்த்தது அப்படின்னு நான் சொல்ல வரேன். அப்படியேப்பட்ட காவல் அதிகாரிகளாம் இருக்கிறான். இப்போ இது வரதராஜன், காஞ்சிபுரம் வரதராஜ கோயில் மேலாளர், காஞ்சி வரதராஜ கோயில் மேலாளர் அவருடைய அந்த படுகொலையில் இன்வெஸ்டிகேட் பண்ண போலீஸ் ஆஃபீஸர் பக்கா அப்படியான சார்ஜ் ஷீட் அவர் ஃபைல் பண்ணார். பை நேம் சக்திவேல், அவர் தான் இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர். அப்படி பண்ணார் அவர். ஆனால் என்ன பண்ணாங்க, சாட்சிகளுக்குரிய பாதுகாப்பு இல்லை, அரசே பல்ட்டி அடிச்சுது, சாட்சிகள்லாம் பல்ட்டி அடிச்சான். அப்புறம் யாருமே தண்டிக்கப்படல. நான் கூட அதான் சொன்னேன், அப்போது சங்கரராமன் படுகொலை செய்யப்படவில்லை, அப்போ நம்ம பார்த்தோமே படுகொலை ரத்தம் அதெல்லாம் என்னது, அதெல்லாம் கனவு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிண்டலாக எழுதுனேன் துனியாவில். அப்படிதான் அது. அப்போ போலீஸ் என்ன பண்ணும்? அப்போ இந்த ஆட்சியாளன்றவன் தான் தலைமை பொறுப்பு. இந்த ஆட்சியாளன் சரியாக இருந்தால் எல்லாம் நடக்கும். அதை யார் ஈடுபட்டது, யாருக்கு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டது, அங்கே எங்கே குடிச்சாங்க, எப்படி எடுத்தாந்து வெட்டினாங்க, எல்லாத்தையும் கொண்டாந்துட்டார் ஒரு வெளில. ஒரே ஒரு police officer by name Sakthivel. ஓ, இதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. உயிரை கொடுத்து போலீஸ்கார வேலை செஞ்சாலும் கூட அந்த சாட்சிகளை காப்பாற்றி கொண்டு வந்துட்டு அந்த வழக்கு முடிக்கிற வரைக்கும் சரியாக இருந்து அவ்வளோ பெரிய சிறையில் தூக்கி போட்டான் அப்படின்னோம்னா அப்போ நாட்டில் சரியாக இருக்கும். அப்புறம் என்ன, ஆர்கனைஸ்டு கிரைம் தானே அது. வரதராஜ பெருமாள் கோயில் மேலாளர் சங்கரராமன் படுகொலை செய்யப்பட்டது ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம் கிடையாது அது. அப்புறம் ஸோ இந்த மாதிரி நிறைய விடயங்களை என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். எனவே காவல்துறையினருக்கு சரியான அந்த அந்த அதிகாரி, அவங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு வேணும். ஒரு ஏசி, ஒரு டிசி, ஒரு COP, city commissioner of police, இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா சரியாக எடுத்துகிட்டு போய்ட்டு சரியாக பண்ணுவாங்க.
பார்ப்போம் சார். உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்தில் எங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.